சாணக்கியனால் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை. அரசாங்க மருந்தாளர் சங்கத்தின் ஒருநாள் பணிப்புறக்கணிப்பால் அசௌகரியங்களை எதிர்கொண்ட நோயாளர்கள். ரோஹிங்கியா புகலிடம் கோருவோரை சந்திக்க UNHCR அனுமதி மறுப்பு. குருந்தூர் மலையில் கைதான விவசாயிகள் இருவரும் விடுதலை, தள்ளுபடி செய்யப்பட்டது வழக்கு. அமெரிக்காவிற்குள் நுழைய பன்னிரண்டு நாட்டவருக்கு தடை, ட்ரம்ப் அதிரடி உத்தரவு.
சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையின் கீழ் சர்வதேச நியமங்களுக்கு அமைய செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைக்குழி அகழ்வு செய்யப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் செம்மணி மயானத்திற்கு அருகில் இன்று நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை தாங்கி செம்மணி புதைக்குழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே மறைக்காதே புதை குழிகளை மறைக்காதே, எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிந்துபாத்தி இந்து மயான மனித புதைக்குழியில் இருந்து ஒரு சிசுவின் எண்பு தொகுதி உட்பட இதுவரை பதிமூன்று எண்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ரோஹின்யா புகலிட கோரிக்கையாளர்களின் குழுவை அணுக அனுமதி வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணையம், ஐக்கிய நாடுகளின் அகதிகள் முகாம் ஆகியன அரசாங்கத்திடம் விடுத்த வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. மியன்மரில் துன்புறுத்தப்படும் ரோஹின்யா இன சமூகத்தைச் சேர்ந்த மொத்தம் நூற்றி பதினாறு பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி முல்லைத்தீவு கடற்கரையில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் முல்லைத்தீவில் உள்ள இலங்கை விமானப்படை முகாமில் அடுத்த நீதிமன்ற விசாரணைக்காக காத்திருக்கின்றனர். அரசாங்கம் இந்த குழுவை சட்டவிரோத குடியேறிகள் என்று கருதுவதாகவும், எனவே அவர்களை சந்திக்க யுஎன்எச்சிஆர் ஐ அணுக வேண்டிய அவசியம் தற்போது இல்லை. நீதிமன்ற தீர்ப்பு இல்லாமல் நாங்கள் முடிவு செய்ய முடியாது. நாங்கள் இன்னும் அவர்களை புகலிடம் கோருபவர்களாக கருதவில்லை. நீதிமன்றம் முடிவு செய்யும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் ரோஹின்யா அகதிகள் பல சந்தர்ப்பங்களில் இலங்கைக்கு வந்துள்ளனர். மேலும் நாடு மொத்தம் சுமார் முன்னூறு பேரை தங்க வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் அகதி அந்தஸ்து வழங்கிய பிறகு பலர் வேறு இடங்களில் நிரந்தர வதிவிடத்தை கண்டறிந்துள்ளனர். தற்போது சுமார் நூறு பேர் இங்கு வசிக்கின்றனர்.
குருந்தூர் மலைப்பகுதியில் விவசாயம் செய்ய துப்புரவாக்கிய போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட இருவரை விடுதலை செய்ய முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றம் வழக்கையும் தள்ளுபடி செய்தது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தானா பிரதீபன் முன்னிலையில் இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கு தொடுநர்கள் சார்பில் முல்லைத்தீவு போலீசார், தொல்லியல் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள், சட்டத்தரணி ஒருவரும் ஆஜராகியிருந்தனர். இதேவேளை சந்தேக நபர்கள் சார்பாக முல்லைத்தீவு சட்டத்தரணிகள் சங்கத்தைச் சேர்ந்த பன்னிரண்டிற்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர். சந்தேக நபர்கள் மீது வழக்கை தொடர்ந்து நடாத்தக்கூடிய அடிப்படை முகாந்திரங்கள் இல்லை எனவும் குறித்த பிரதேசம் இன்னமும் தொல்லியல் திணைக்களத்திற்குரிய பிரதேசம் என வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படவில்லை என்பதை வழக்கு தொடுநர்கள் தரப்பே ஏற்றுக்கொண்டதை குறிப்பிட்டு நீதிபதி சந்தேக நபர்கள் இருவரையும் விடுவித்ததோடு வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது.
தேசிய சுற்றாடல் வாரம் மற்றும் தேசிய சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு இன்று யாழ்ப்பாணம் பழைய பூங்கா வளாகத்தில் பயன் தரும் மரங்கள் நடப்பட்டு பசுமை காடாக்கல் செயற்திட்டம் யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் ரி என் சூரியராஜாவும் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டார். அரசாங்க அதிபர் மரக்கன்றினை நட்டு வைத்தார். அதன் பின்னர் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தின் பதவி நிலை அதிகாரிகள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் ஆகியோர் மரங்களை நாட்டினர். இந்த மரக்கன்று நடுகைக்காக நானூற்றி ஐம்பது மரக்கன்றுகளை கிரீன் லேயர் நிறுவனத்தினர் இலவசமாக வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கான தனியார் உறுப்பினர் அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல் சட்டத்தை திருத்துவதற்கான மனு என்ற தலைப்பிலான இந்த பிரேரணையை பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் எம் நிஜாம் காரியப்பர் இந்த பிரேரணையை வழிமொழிந்துள்ளார்.
இலங்கையில் நான்கு இஸ்ரேலிய மத மையங்கள் இயங்கி வருவதாகவும் அவற்றில் இரண்டு பதிவு செய்யப்படவில்லை என்று புத்தசாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள பொத்துவில் மற்றும் திம்பிரிகஸ்யாயாவில் அமைந்துள்ள இஸ்ரேலிய மத மையங்கள் மத இடங்களாக பதிவு செய்யப்படவில்லை என்றும் வெலியோகம மற்றும் எல்லாவில் உள்ள இஸ்ரேலிய மத மையங்கள் நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் மருந்தாளர் சங்கம் மேற்கொண்டுள்ள ஒரு நாள் பணி புறக்கணிப்பு காரணமாக நோயாளர்கள் சிகிச்சை பெற முடியாது பல அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். பதவி உயர்வு தொடர்பான பிரச்சினை அனைவருக்கும் நியாயமாக தீர்க்கப்படவில்லை. செயல்திறன் தடை தொடர்பாக சுகாதார அமைச்சகத்தால் பரிந்துரைக்கப்பட்ட மேலாண்மை பயிற்சியை நடத்துவதற்கு ஒப்புதல் வழங்க தவறியமை உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு நாள் பணி புறக்கணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று மாதாந்த சிகிச்சை தினம் என்பதால் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்கு வந்த நோயாளர்கள் சிகிச்சை பெற்றும் மருந்துகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கிய நிலை காணப்பட்டுள்ளது.
லைகா நிறுவனத்திற்கு இருபத்தொரு கோடி ரூபாவை முப்பது சதவீத வட்டியுடன் நடிகர் விஷால் வழங்க வேண்டும் என சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகர் விஷால் தனது விஷால் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு நிறுவனத்திற்காக சினிமா பைனான்சியரான அன்புச்செழியனிடம் ரூபாய் இருபத்தொன்று தசம் ரெண்டு ஒன்பது கோடி கடன் வாங்கியிருந்தார். இந்த கடனை லைகா புரொடக்ஷன் நிறுவனம் விஷாலுக்கு பதிலாக செலுத்தியது. ஆனால் விஷால் லைகா நிறுவனத்திற்கு இந்த தொகையை திருப்பிச் செலுத்தவில்லை. இதனைத் தொடர்ந்து லைகா நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தது. விஷால் தங்களுக்கு வழங்க வேண்டிய ரூபாய் இருபத்தொன்று தசம் ரெண்டு ஒன்பது கோடியை வழங்காமல் வீரமே வாகை சூடும் என்ற படத்தை தமிழ் உள்ளிட்ட பிற மொழியில் வெளியிட உள்ளதாகவும் சேட்டலைட் ஓடிடி உரிமையை விற்க இருப்பதாகவும் தெரிகிறது. இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என லைக்கா நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு நீதிபதி ஆசா முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது விஷால் தரப்பில் லைக்கா நிறுவனத்திற்கும் விஷாலுக்கும் இடையே உள்ள பிரச்சினைக்கு தீர்வு காண சமரச அதிகாரியை நியமிக்க கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் சமரசத்திற்காக விஷால் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கவில்லை என லைக்கா நிறுவனம் வாதிட்டது.
அமெரிக்காவுக்குள் நுழைய பன்னிரண்டு நாட்டவருக்கு தடை விதித்தும் மேலும் ஏழு நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகளை விதித்தும் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவு வரும் எட்டாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான், மியன்மார், சாட், கொங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளின் பிரஜைகளுக்கே இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. கியூபா மற்றும் வெனிசுவேலா உள்ளிட்ட ஏழு நாடுகளின் பிரஜைகளுக்கு அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு கட்டுப்பாடுகளுடன் கூடிய தடை விதிக்கப்பட்டுள்ளது.